கர்த்தருடைய பிள்ளையே, கீர்த்தனம் என்ற வார்த்தை உள்ள வசனங்களை அறிக்கையிடுவோமாக. ராஜாக்களே, கேளுங்கள். அதிபதிகளே, செவிகொடுங்கள். நான் கர்த்தரைப் பாடி, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரைக் கீர்த்தனம்பண்ணுவேன். நியாயாதிபதிகள் ஐந்து மூன்று. அவரைப் பாடி, அவரைக் கீர்த்தனம்பண்ணி, அவருடைய அதிசயங்களையெல்லாம் தியானித்துப் பேசுங்கள். ஒன்று நாளாகமம் பதினாறு ஒன்பது. நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து, உன்னதமான கர்த்தருடைய நாமத்தைக் கீர்த்தனம்பண்ணுவேன். சங்கீதம் ஏழு பதினேழு. உம்மில் மகிழ்ந்து களிகூருவேன், உன்னதமானவரே, உமது நாமத்தைக் கீர்த்தனம்பண்ணுவேன். சங்கீதம் ஒன்பது இரண்டு. சீயோனில் வாசமாயிருக்கிற கர்த்தரைக் கீர்த்தனம்பண்ணி, அவர் செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள். சங்கீதம் ஒன்பது பதினொன்று. கர்த்தாவே, உம்முடைய பலத்திலே நீர் எழுந்தருளும், அப்பொழுது உம்முடைய வல்லமையைப் பாடிக் கீர்த்தனம்பண்ணுவோம். சங்கீதம் இருபத்தி ஒன்று பதிமூன்று. கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவரைக் கீர்த்தனம்பண்ணி, அவருடைய பரிசுத்தத்தின் நினைவுகூர்தலைக் கொண்டாடுங்கள். சங்கீதம் முப்பது நான்கு. என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறப்பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மைக் கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் ரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சியெனும் கட்டினால் என்னை இடைக்கட்டினீர். சங்கீதம் முப்பது பதினொன்று. கர்த்தரை துதியுடன் பாடி கொண்டாடுங்கள், நம்முடைய தேவனை சுரமண்டலத்தால் கீர்த்தனம் பண்ணுங்கள். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு ஏழு. அவருடைய நாமத்தை நடனத்தோடே துதித்து தம்பூரினாலும் கின்னரத்தினாலும் அவரை கீர்த்தனம் பண்ண கடவர்கள். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஒன்பது மூன்று.